அதிகாலை நேரம் சூரிய உதயத்தை பார்க்கும் போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா ரம்மியமா இருக்கும்ல. நீதியின் சூரியன் இயேசு கிறிஸ்து. சூரியன் உதிக்கும் போது வெளிச்சம் பரவ ஆரம்பிக்கும் போது இருளெல்லாம் விலகுதில்ல. அந்த டைம்ல ஒரு பெரிய சந்தோஷம் காணப்படும் பாருங்க. அதே மாதிரி நீதியின் சூரியன் நாம் இயேசு நம்முடைய வாழ்க்கையில உதிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இருளெல்லாம் விலகி உள்ளத்துல பெரிய சந்தோஷம், மன ரம்மியம் உண்டாகும். அந்த ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றாரு. ஏதோ ஒரு உபத்திரவம் இல்ல, வீட்டுக்குள்ள ஒரே உபத்திரவமா இருக்குதுங்க. பிள்ளைகள் மூலமா உபத்திரவம், அவங்க மூலமா உபத்திரவம், வேலை செய்யற இடத்துக்கு போனா அங்கேயும் உபத்திரவம், அந்த மேலதிகாரி உபத்திரவப்படுத்திக்கிட்டே இருக்கான், என்னதான் டார்கெட் பண்றான். பிஸ்னஸ்க்கு போனாக்கி பொறாமையினால என்னென்னவோ நடக்குது உலகத்துல. இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாமலாம் எனக்கு விரோதமா பல காரியம் செய்யறாங்க, இந்த மாதிரிலாம் உபத்திரவத்து மத்தியில இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த உபத்திரவத்திற்கு நீங்களாக்கி கர்த்தர் விடுவிப்பாராம். இந்த உபத்திரவத்திலே நீங்க இருக்க மாட்டீங்க, சீக்கிரம் நீங்கிற இன்றைக்கு அந்த உபத்திரவம் நீங்கி விடும். ஆனா நீங்க அவரை நோக்கி கூப்பிடணும். அதான் சொல்றார், நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் போது அந்த உபத்திரவத்துக்கு நீங்களாக்கி மீட்டுக் கொள்ளுவாராம். கூப்பிடுறீங்களா? இயேசுவே, இந்த உபத்திரவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்க, நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, உபத்திரவத்திலிருந்து நீங்களாக்கி விடுவிப்பேன்னு, எனக்கு விடுதலை கொடுங்க. இன்றைக்கு இந்த உபத்திரவத்திலிருந்து விடுதலை. நீங்க ஜெபித்து பாருங்க, நடக்கும். ஆனா யாருக்கு செய்வாராம்? நீதிமானுக்கு. நீதிமான்கள் கூப்பிடும் போது நீங்க நீதிமானா? யோசிச்சு பாருங்க. ஒரு பாவத்தை வச்சுக்கிட்டே கூப்பிட்டு ஆண்டவர் எப்படி உதவி செய்ய முடியும்? அப்ப முதல்ல நீதிமானா நீங்க மாறணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவங்க தான் நீதிமான்கள். நம்ம எல்லாருமே பாவம் செய்து தேவ நீதியை இழந்து விட்டோம் என்று வசனம் சொல்லுகிறாரு. அப்ப அந்த தேவ நீதியை பெற ஒரே வழி, நமக்காக சிலுவையிலே மரித்த, நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்த அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய உள்ளத்தை கழுவிட்டா நம்ம நீதிமான்கள் ஆக்கப்பட்டு விடுவோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்க நம்மை சுத்திகரிக்கும். சுத்திகரித்த உடனே தேவனுடைய பார்வையில நாம் நீதிமான்கள். மற்றவங்க என்ன வேணாலும் நம்மளை பற்றி சொல்லட்டும், ஆனா ஆண்டவர் நம்மளை எப்படி பார்க்கிறார்? என் ரத்தத்தினால் கழுவப்பட்ட என் மகன், என் மகள் என்று நீதிமானாய் பார்க்கிறார். அப்ப நீங்க சொல்றீங்களா, இருதயத்துல கை வைத்து, இயேசுவே உங்க ரத்தத்தினால் என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என்னை நீதிமானாக மாற்றிக்கொள்ளுங்க, அதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நீதிமான் கூப்பிடும் போது உபத்திரவத்திலிருந்து விடுவிப்பேன்னு சொன்னீங்க. இன்றைக்கு அந்த உபத்திரவத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனக்கு விடுதலை உண்டாகட்டும். ஆமேன்.